ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட 23வது நாள் பூஜை. வாங்க பார்க்கலாம். 22 நாள் முடிஞ்சு 23வது நாள் வந்துடுச்சு. இப்போ தான் ஆரம்பித்தா போல் இருந்தது, அதுக்குள்ளே 23வது நாள் வந்துட்டோம். இப்படி தான் சில விஷயங்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு வருஷம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் எல்லாருமே வந்து அதை வந்து யதார்த்தமாக மாற்றிட்டாங்க. ஒரு வருஷம் தானே, அதுக்குள்ளே ஈஸியாக வந்துடும்பா, வேகமாக போயிடும்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போது காலகட்டம் வந்து மாறி இருக்குது. அது உண்மை தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த 29 நாள் பூஜையை வந்து நான் செய்யணும்னு முடிவு பண்ணும்போது ஒரு நாள் தவறாமல் இதை செய்யணும்னு நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதான் சொன்னேன் இல்லையா, என்னோடய கடமைக்காக ஒரு நாள் வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதுவுமே என்னோடய பசங்க வந்து வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தாங்க, கோலம் போட்டு விளக்கேற்றுற வீடியோ. ஆனால் என்னன்னு தெரில, அது வந்து ஃபோன்லேருந்து எனக்கு ஷேர் ஆகவே இல்லை. எங்கள் வீட்டுக்கார் ஃபோனில் ஷூட் பண்ணி வச்சுருந்தாளுங்க. அது என்னோடய ஃபோனுக்கு வந்த பிறகு தான் நான் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடணும். ஆனாலும் என்ன தெரியல, அந்த வீடியோ வந்து எனக்கு ஷேர் ஆகலை. சரி, ஏதோ ஒரு நல்லதுக்காக சொல்லிவிட்டு நான் 22வது நாள் பூஜை வந்து நான் இன்னும் போடலை வீடியோ. அது அப்புறம் நாளை ஒரு நாளில் வந்து ரெடி பண்ணி போட்டுடணும். எதுக்கு சொல்கிறேன்னா, நான் தான் சொல்லுவேன் இல்லையா, தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு கடவுளோட அருள் வேணும் அப்படின்னு. அது உண்மை தானே என்னமோ தெரியல. இப்போது அந்த ஒரு நாள் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் போட முடியல. அந்த வீடியோ வந்து ஷேர் ஆகலை. ஃபோன் ஃபால்ட்டாக என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல. அது கொஞ்சம் டைம் எடுத்து, எனக்கு அவ்வளோவா அந்த ஃபோனில் இருக்கிற செட்டிங்ஸ்லாம் பார்க்க தெரியாது. என்னோடய பொண்ணு தான் பார்த்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நான் எடிட் பண்ணி போடுறதெல்லாம் நான் போட்டுருவேன். இப்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, சீக்கிரம் முடிய போகுது இல்லையா மார்கழி மாதம். இன்னும் ஒரு இன்னிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 நாள், அதான் 29 நாள்னால் இன்றைக்கி 23 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 7 நாள் இருக்குது. இந்த 7 நாளுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும். ஏன்னா ஒரு நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி, அதுக்காக ரெடியாகணுன்றதுலேயே அந்த ஒரு 2 நாள் வந்து கடந்துடும். அடுத்தது போகி வரப்போகுது. போகி அன்னைக்கு வந்து நம்ம சத்யநாராயண பூஜை வேறு பண்ணணும். பௌர்ணமி பூஜை வந்து நான் செய்வேன் வீட்டில். அந்த பூஜை வேறு செய்யணும், அதுக்காக ரெடி ஆகணும். அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்போ இவ்வளோ வேலைகள் இருக்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நாட்கள் ஓடுற மாதிரி தெரியுது. அதான் சொல்கிறேன்னா, இப்போல்லாம் ஒரு மாதன்றதே ஒரு வாரம் போல் தெரியுது. நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் ஒரு மாதம் இன்னும் இருக்குது தீபாவளி வர்றதுக்கு, இன்னும் ஒரு மாதம் இருக்குது பொங்கல் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் ஒரு மாதன்றது ரொம்ப லாங் கேப் மாதிரி தெரியும் சின்ன வயசில். ஆனால் இன்றைக்கி இப்போ கொஞ்சம் இந்த 2000க்கு அப்புறம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போகுதுன்னு நினைக்கிறேன். 1 இயர்ன்றது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல யாருக்குமே. ஒரு வருஷம் தானே பார்த்துடலாம் அப்படின்ற அந்த கேட்டகரிக்கே எல்லாரும் வந்துட்டோம். இப்போ இந்த மார்கழி மாதம் பூஜை வந்து முடிய போகுதுன்னும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. ஏன்னா நான் வந்து தினம் தினம் அந்த நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன் பார்த்தீங்களா, அந்த சிவபெருமானை பார்க்காம இருக்கணும். அந்த இடத்துக்கு நான் போயிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சு நம்ம உட்காந்து நல்லா தீர மனசார அந்த கடவுளை வந்து ப்ரே பண்ணுறோமோ இல்லையோ, அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த ஒரு உணர்வை வந்து உணர்ந்துட்டு வருவோம். இதுக்கப்புறம் இந்த மார்கழி மாதம் முடிஞ்ச பிறகு என்னால் அந்த பக்கம் போக முடியாது. அப்போ வந்து தினம் அங்கே பூஜை வந்து தினம் தான் நடக்கும். ஆனால் ஒரு 7, 7:30க்கா நடக்கும். மார்கழி மாதம் மட்டும் சீக்கிரமாக பூஜை வந்து முடிச்சிடுவாங்க. அதனால தான் நான் வந்து ரெகுலராக அங்கே போயிட்டு வந்துடுவேன். பக்கத்துலேயே கோவில் இருக்குது. ஆனாலும் எனக்கு வந்து அங்கே தான் ரொம்ப ஈடுபாடோடு அங்கே தான் எனக்கு அந்த தனுர் மாத பூஜைன்னா அந்த 6 மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிடணுன்றது தானே சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு அந்த இடத்துல வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த டைமிங். அதனாலே நான் ஒரு 4 வருஷம் முடிஞ்சு இது 5வது வருஷம் தனுர் மாத பூஜையில் கலந்துக்கிறது. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம வந்து எப்படி ஒரு நம்ம அம்மா வீட்டுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரே சந்தோஷமாக இருக்கும். அம்மா வீட்டுக்கு போகிறோம், நம்ம லீவுக்கு போய் இருந்துட்டு வரப்போகிறோன்ற அந்த ஒரு சந்தோஷமே நம்மளை வந்து ரொம்ப பாசிட்டிவாக வச்சுக்கும். அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கும் போயிடுவோம். போயிட்டு அங்கே இருந்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுவோம். நம்ம வீட்டுக்கு வந்துடணுன்னு வந்துடுவோம். ஆனால் வீட்டுக்கு வந்துட்டு அப்போ வரும் பாருங்கள் ஒரு ஃபீலு, அடேங்கப்பா வந்துட்டோம்ல அம்மா வீட்டில், இந்த நேரம்லாம் நம்ம வந்து சாப்பிட்டுட்ருப்போம், அம்மாக்கிட்ட பேசிகிட்ருப்போம், இந்த நேரத்தில் நம்ம பசங்களோட ஜாலியாக விளையாடிட்டுருப்போம் அப்படின்ற, அதாவது இங்கே நம்ம வீட்டில் செய்கிற வேலையை செய்ய மாட்டோம், அங்கே வந்து வேறு மாதிரி இருப்போம் இல்லையா? அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வாரம் வந்து நமக்கு அந்த எண்ணங்களே ஓடிட்டுருக்கும், அம்மா வீட்டு எண்ணங்களே. இப்போ என்னோடய நிலமையும் அப்படி தான் ஆயிடுச்சு. மார்கழி மாதம் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப சந்தோஷமாக இருந்தா, வரப்போகுது வரப்போகுது, நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சி கோவிலுக்கு போகணும், வீட்டில் பூஜையெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்ருந்தேன். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ முடிய போகுது இல்லையா ஒரு வாரம். அந்த ஒரு வாரத்துக்கு இப்போது வர ஒரு வாரத்தை வந்து இப்போவே நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அடடா இனி முடிஞ்சிடும், நம்ம வந்து இந்த டைமிங்கை வந்து மிஸ் பண்ணிவிடுவோம். மறுபடியும் எப்பவும் போல் ஒரு 6 மணி எழுந்திரிச்சி நம்ம வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுவோம். காலையில் எழுந்திரிச்சி குளிக்கிறதுக்கு நேரம் இருந்தால் குளிச்சுட்டு செய்வோம், இல்லாட்டி அப்படியே இருந்து வேலையை செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுடுவோம்.
அப்போ அந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக அந்த டைமிங் எடுத்து நம்ம அதை பண்ணும்போது, அது நமக்கு பிடிச்ச வேலையை நமக்கு பிடிச்ச நேரத்தில் செய்யும் போது இன்னும் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி தான் இந்த மார்கழி மாதத்தோட பூஜை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை உங்களோட ஷேர் பண்ணுறது இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இது வரைக்கும் என்னோடய சேனலை போய் பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டினியூஸாக வீடியோ போட்டது இல்லை. அதுக்கு உண்டான ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வரல. அதுக்கு சேனலை ஆரம்பித்த காலத்தில் வாரத்துக்கு 3 நாள் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எப்போ தோணுதோ அப்போ போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து எனக்கு இந்த வருஷம்தான் இதை நம்ம செய்கிற அந்த பூஜையை நம்ம கண்டென்ட்டாக போட்டுருவோம் அப்படின்னு மனசுக்கு தோணி நான் இந்த வேலையை வந்து எடுத்து செஞ்சேன். அப்போ இது பிடிச்ச விஷயம் இல்லையா? அப்போ வந்து அது முடிய போகுதுன்னும் போது அதை எப்படி சொல்கிறதுனே வந்து ஒரு வெளியே கொண்டு வர்றதுக்கே அது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இதை வந்து இவ்வளோ ஆசையாக செஞ்சேன், இதுக்கப்புறம் இதுக்கு இவ்வளோ நாள் அடுத்த வருஷம் இதே மாதிரி பூஜை செய்யணும் அப்படின்னு நான் இப்பயும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனால் அவரோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் அந்த கோவிலில் நம்ம போய் அவரை பார்க்க முடியும். இது வந்து நிதர்சனமான உண்மை. என்னோடய லைஃப்பில் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கோலம் போட்டுட்டோம், விளக்கு ஏற்றிட்டோம். இந்த கோலம் வந்து ரொம்ப சிம்பிளான கோலம் தான். இப்போ லைட் அணைச்சிட்டு இந்த மாதிரி இருக்கும். பெரிய இடமா இருந்தால் பெரிய கோலம் போடலாம். அடுத்தது உள்ளே போயிட்டு ஆண்டாளுக்கு விளக்கு ஏற்றிடணும். அடுத்தது இப்போ வந்து கூடாரவல்லி வரும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி வரப்போகுது. திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் பண்ணுவாங்களே, அந்த நடராஜர் தரிசனம் பார்க்கணும். இன்னும் 3 விசேஷ நாட்கள் இருக்குது, அதுக்கும் ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு உண்டான வேலைகளும் இருக்குது. இப்போ இவ்வளவும் நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம பக்தியும் சேர்ந்து பண்ணும்போது இன்னும் ரொம்ப பிஸியாகிடும். இன்னும் இருக்கிற அந்த ஒரு வாரம் வந்து டைம் போகிறதே தெரியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிடும். பொங்கல் வந்துடுச்சுனாவே நமக்கு அந்த ஜனவரி வந்து அப்படியே கம்ப்ளீட் ஆன மாதிரி ஆகிடும். பொங்கல் 14ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முடிகிறதுக்கு அது அப்படியே பசங்க மறுபடியும் ரொட்டீனாக ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே நமக்கு அந்த 1 மந்த் வந்து ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். யாரெல்லாம் இந்த மாதிரி இந்த மார்கழி பூஜையை கலந்துக்கிறவங்களோட மனநிலை வந்து என்னோடய மாதிரியே இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் போட்டு விடுங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என்னோடய சேனலை. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இன்னும் ஒரு வாரம் தொடர்ந்து வீடியோ வந்துடும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்ன கண்டென்ட் யோசித்து டெய்லி வீடியோ போடுவேனா இல்லை வாரத்தில் 3 வீடியோவா 2 வீடியோவான்னு தெரியல. யாராவது இந்த சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி பேசுகிறது பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் செவ்வாய் வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் பூஜை நாங்கள் பண்ணிவிடுவோம். அதையே கூட எடுத்து நான் இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடலான்னு நினைக்கிறேன். ஓகேன்னா சொல்லுங்கள். ஓகேங்க, இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகே, பாய். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.